அடுத்த வாரத்தில் புதுமனை புகுவிழா. திடீரென அடியோடு இடிந்த அடுக்குமாடி வீடு, புதுச்சேரியில் அதிர்ச்சி. புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியில் 3 மாடி கட்டிடம் நொடிப்பொழுதில் சரிந்து விழுந்து தரைமட்டமான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்டது ஆட்டுப்பட்டி பகுதி. இந்த பகுதியில் 200க்கும் மேற்பட்டோர் அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியுள்ளது. இதையடுத்து இந்த பகுதியில் பலர் வீடு கட்டி குடியேறி வசித்து வருகின்றனர். இதில் அம்பேத்கர் நகரை சேர்ந்த சாவித்ரி என்பவருக்கும் அரசு பட்டா நிலம் வழங்கியுள்ளது. கணவரை இழந்த அவர் தனது மகள் சித்ரா மற்றும் கார் ஓட்டுநரான தனது மருமகன் சுரேஷ் ஆகியோருடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் சாவித்ரி அரசு தனக்கு வழங்கிய இலவச வீட்டுமனை பட்டாவில் 3 அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி வருகிறார். பணிகள் நிறைவடைந்து வண்ணம் பூசப்பட்ட இந்த குடியிருப்பின் புதுமனை புகுவிழா வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி நடத்த சாவித்ரி குடும்பத்தினர் திட்டமிட்டிருந்தனர். இதனிடையே சாவித்ரியின் வீட்டின் பின்பகுதியில் உப்பனாறு கழிவுநீர் வாய்க்கால் உள்ளது. கழிவுநீர் வாய்க்காலில் தடுப்பு சுவர் அமைக்கும் பணியில் பொதுப்பணித்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். சாவித்ரி வீட்டின் அருகே பொக்லைன் இயந்திரம் மூலம் வாய்க்கால் தூர்வாரும் பணி நடைபெற்று வந்தபோது அவரது வீடு எதிர்பாராத விதமாக லேசாக சாய்ந்துள்ளது. இதனை கண்ட அப்பகுதியில் இருந்தவர்கள் அந்த கட்டிடத்தின் அருகே இருந்து விலகி ஓடினர். அடுத்த சில நிமிடங்களிலேயே அந்த 3 மாடி அடுக்கு குடியிருப்பு முழுவதும் சரிந்து வாய்க்காலுக்குள் விழுந்தது. நல்வாய்ப்பாக குடியிருப்பிலும் அதன் அருகிலும் யாரும் இல்லாததால் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் குடியிருப்பு சரிந்த இடத்தில் பார்வையிட்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், 3 அடுக்குமாடி கட்டும்போது அதன் அஸ்திவாரம் பலமாக போடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அஸ்திவாரம் சரியாக போடப்படாததாலேயே கட்டிடம் இடிந்து விழுந்ததாக தெரிவித்தார். மேலும் வீட்டை இழந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தங்கள் வீடு இடிந்ததை கண்ட சாவித்ரி மற்றும் அவரது மகள் சித்ரா ஆகியோர் தங்களின் இத்தனை ஆண்டு உழைப்பும் மொத்தமும் நாசமாகி விட்டதாக கதறி அழுதனர். மேலும் பொதுப்பணித்துறையை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியின் 3 அடுக்கு மாடி கட்டிடம் இடிந்து விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.